Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஆசிஃப் அலி, அனஸ்வரா ராஜன், மனோஜ் கே விஜயன் போன்ற நடிகர்களின் நடிப்பில் வெளியான மிஸ்திரி கிரைம் டிராமா படமான Rekhachithram அப்படின்ற ஒரு படத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை என்ன அப்படின்றத பத்தி நம்ம சொல்லுவோமா? அதாவது இந்த படம் வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். எங்க ஆரம்பிக்குது இந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்ல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை கொலை பண்ணி ஒரு பாயில சுருட்டி ஒரு 4 பேர் எடுத்துட்டு போயிட்டு ஒரு காட்டுக்குள்ள நல்ல மழை பெய்யும் போது குழி தோண்டி புதைச்சிடுறாங்க. இந்த மாதிரி புதைக்கும் போது அந்த ஊர்ல வசிக்கக்கூடிய 2 பசங்க வந்து அந்த புதைக்கிற சம்பவத்தை பார்த்துடுறாங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கட் பண்ணா ஒரு 40 வருஷம் கழிச்சு இன்னி இருக்கிற காலகட்டத்துக்கு வருது படம். வந்ததுக்கு அப்புறம் யாரை காமிக்கிறாங்கன்னா, நடிகர் ஆசிஃப் அலி அவர்களை தான் காமிக்கிறாங்க. அவர் எப்படி காமிக்கிறாங்கன்னா, இவர் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நேர்மையா இருந்தவர். ஏதோ ஒரு சின்ன பிளாக் மார்க் இருக்கிறனால இவர் சஸ்பென்ஷன்ல இருக்காரு. அதனால வீட்டுல நல்லா படுத்து தூங்குறாரு. தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு இவருக்கு ஒரு கால் ஒன்று வருது. இங்க பாருங்க, ஒரு முக்கியமான கேஸ், முக்கியமான ஒரு பெரும் புள்ளி தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டாரு, நீங்க வந்து பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யாருன்னு போய் பார்த்தா அவர் தான் நடிகர் சித்திக். எதனால இறந்துட்டாரு அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு கொழுத்த பணக்காரனா தான் இருக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கும்போது ஃபுல்லா குடிச்சு போட்டு அவரோட டிரைவர் ஒரு காட்டுக்குள்ள போய் நிறுத்த சொல்றாரு. காரை நிறுத்த சொல்லிட்டு இறங்கி அந்த காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு ஒரு காட்டுல மரத்துக்கு அடியில உட்காந்து ஒரு ஃபேஸ்புக் லைவ் ஒன்று போடுறாருங்க போன்ல. அந்த போன்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இத்தனை வருஷம் வந்து நான் ரொம்ப வசதியாக வாழ்ந்துட்டேன், ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு. 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை வந்து நாங்கள் கொலை பண்ணி புதைச்சிட்டோம். அந்த பொண்ணை கொலை பண்ணி புதைச்சனால தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு எல்லாமே வந்தது. ஆனால் அந்த ஒரு தப்பை நினச்சி நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். அதுக்கு பிராயச்சித்தமா இன்னைக்கு நானே தற்கொலை பண்ணிட்டு செத்துறேன்னு சொல்லி ஃபேஸ்புக் லைவ்லயே சுட்டு செத்து போயிடுறாரு. இந்த மாதிரி வாக்குமூலம் கொடுத்துட்டு செத்து போனதுக்கு அப்புறம் தான் போலீஸுக்கு 40 வருஷம் கழிச்சு இந்த ஒரு கேஸை நம்ம தோண்டி எடுக்கணும், இவர் ஒரு குற்றவாளின்றதை இவரே வாயால ஒத்துக்கிட்டாரு. இவர் கூட சேர்ந்து ஒரு 4 பேர் அந்த பொண்ணை கொண்டு போய் புதைச்சான்ல, அந்த 4 பேர் யாரு, அந்த பொண்ணை எதனால கொலை பண்ணானுங்க, அந்த பொண்ணு யாரு அப்படின்ற ஒரு கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போலீஸ் தேடும் போது வழியை போய் மாட்டுறாரு ஆசிஃப் அலி. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க பாருங்க, நானே சஸ்பென்ஷன்ல இருக்கேன், கெட்ட பேர் ஆயிடுச்சு, இந்த கேஸை என்கிட்ட கொடுங்க, எப்படியாவது சால்வ் பண்ணி நான் நல்ல பேர் எடுத்துடுறேன், அதனால இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுங்க your honour அப்படின்ற மாதிரி கேட்டோம்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க, சரி ஒரு லாஸ்ட் ட்ரை பண்ணு, இந்த கேஸை நீ எப்படி முடிக்கிற அப்படின்ற மாதிரி பார்க்கலான்றாங்க. ஆனா இதுதான் அவரோட வாழ்க்கையில பாக்குற ஒரு காம்ப்ளிகேட்டடான கேஸ் அமையுது. ஏன்னா 40 வருஷத்துக்கு முன்னாடி எவன் என்ன பண்ணா, அந்த பொண்ணு யாரு அப்படின்றத அந்த மண்டை ஓடையும் எலும்பு கூடையும் வச்சு பார்க்கலான்னு பார்த்தா அந்த எலும்பு கூட கொஞ்சம் அரிச்சு போயிடுது. அதனால கரெக்டா அந்த எலும்பு கூட வச்சு அந்த பொண்ணு யாருன்னே கண்டுபிடிக்காத அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த கேஸ். இதுக்கப்புறம் அப்படி இப்படி இன்டர்வல் வரைக்கும் கொண்டு போனதுக்கு அப்புறமா இன்டர்வல்ல ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடுறாங்க இந்த பொண்ணு வந்து அனஸ்வரா ராஜன் தான். ஏன்னா அந்த பொண்ணு போட்டுருக்கிற ஒரு கொலுசு மட்டும் அரிச்சு போகாம இருக்குது. அந்த கொலுசை வச்சு அப்படி இப்படி ஊர்லாம் சுத்தி சுத்தி விசாரிச்சு விசாரிச்சு அனஸ்வரா ராஜன் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த பொண்ணு யார் அப்படின்னு தேடி பார்த்தா தான் தெரியுது, இந்த பொண்ணு வந்து சினிமால ஒரு மிகப்பெரிய நடிகை ஆகணும் அப்படின்ற ஒரு பொறுப்புல சினிமா வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்குது. அப்போ ஒரு சில படத்துல வந்து அந்த பொண்ணு நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நடிக்கும் போது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த பொண்ணுக்கு ஒரு சம்பவம் நடக்குதுங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் அந்த பொண்ணு கொலை செய்யப்படுது. எதனால கொலை செய்யப்படுது, யார் கொலை பண்ணா அப்படின்ற மாதிரி அந்த கேஸை வந்து ஆசிஃப் அலி ரொம்ப சீரியஸா வந்து எடுத்து பாக்குறாரு. இதுல அந்த 4 குற்றவாளிகள்ல ஒரு குற்றவாளி சித்திக்கு தற்கொலை பண்ணிட்டு செத்துட்டாரு. இன்னொரு குற்றவாளி மனோஜ் கே ஜெயன் அப்படின்ற ஒரு கேரக்டர் தான். இவர் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிக் ஷாட். இவர்கிட்ட யாருமே நெருங்கவே முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பணக்காரரா இருக்காரு ஒரு கேரளால. அவரை கூட போய் அவ்வளவு சீக்கிரம் போய் டச் பண்ண முடியாது. அவர் ஒருத்தர், மீதி 2 பேர் யாரு அப்படின்றத எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இவரே ஒரு கெஸிங்க கொண்டு வந்துறாரு. அந்த ஆதாரத்தை எப்படி திரட்டுறாரு, அனஸ்வரா ராஜனை எதனால கொலை பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறது அந்த மீதி கதை. கடைசியில கண்டுபிடிச்சாரா இல்லையா, இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட ரேக சித்திரத்தோட கதையை. இந்த படத்தோட கதை புதுசா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப புதுசாலாம் இல்லை. இந்த மாதிரி நிறைய கிரைம் த்ரில்லர் மலையாளத்திலே வந்திருக்குது. நானே நிறைய படங்கள் பார்த்திருக்கேன். ஆனா இவங்க பண்ண ஒரு பெரிய புத்திசாலித்தனமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே வந்து வித்தியாசமா கொண்டு போனதுதான். அதாவது கதை என்னதான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற குற்றவாளிகளை என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு தண்டனை இருக்கு அப்படின்றத நிரூபிக்கும் விதமாக தான் இந்த படத்தோட கதைக்களம் மற்றும் ஸ்கிரீன் பிளே எல்லாம் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் இதை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம சொன்னாதான் லாஜிக் மீறலாம் இல்லாம ஓரளவுக்கு நம்பும்படியா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்பகத்தன்மையான விஷயங்கள்லாம் அந்த படத்துல அவங்க நிறைய வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கு. என்னடா இது வழக்கம் போல ஏற்கனவே இந்த அசீஃப் அலி தலைவா அப்படின்ற ஒரு படம் நடிச்சார்ல, தலைவாவா தலைவன் ஒரு படம் நடிச்சார்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே இது இந்த படம் அப்படின்ற மாதிரி யோசிச்சாலும் செகண்ட் ஹாஃப்ல இந்த படம் கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிக்குது. அதுலயும் குறிப்பா எப்போ சூடு பிடிக்குதுன்னு பாத்தீங்கன்னா அனஸ்வரா ராஜன் அவரோட பிளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் வரும்போது வேற லெவல்ல இருக்குது இந்த படம். அதாவது அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இவங்க சினிமா நடிகை ஆகணும், அதுவும் குறிப்பா மம்முட்டி அவர்கள் கூட சேர்ந்து ஒரு சீனாச்சும் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சில முயற்சிகள்லாம் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் அவங்களோட நடிப்பெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பிளாஷ்பேக் காட்சிக்காகவே இந்த படத்தை வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். மற்ற இன்வெஸ்டிகேஷன் சீன்லாம் எல்லா படத்துலையும் போற மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் வேற என்ன அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஆசிஃப் அலி மற்றும் அனஸ்வரா ராஜனோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நான் சொன்ன மாதிரி அந்த பிளாஷ்பேக் காட்சிகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அந்த பிளாஷ்பேக் சீனுக்காக தான் அந்த படமே அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். இதையும் தாண்டி இந்த படத்தில் வந்து மம்முட்டி மற்றும் இயக்குனர் பரதன் இவங்க 2 பேரையும் ஏஐல கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்படியே தத்ரூபமா சூப்பரா இருக்குது. So AI is always good அப்படின்ற மாதிரி காமிக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் எண்டிங் வந்து பயங்கரமா இருக்கும். எண்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல த்ரில்லிங்காக போனாலுமே கூட அதுக்கு கிளைமேக்ஸில் ஒரு மெசேஜ், கொஞ்சம் எமோஷனலாக ஒரு மெசேஜ் ஒன்று காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலுமே கூட இந்த படத்தில் இருக்கிற ஒரு சின்ன மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போயிடுச்சு. இதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னல, நம்ம அசீஃப் அலி நடிச்ச இந்த தலைவன் படம் மாதிரி அந்த பேட்டர்னில் தான் அந்த படம் இருக்குது. அதனால இது வந்து ஒரு ஆஸ் யூஷுவல் மலையாள படமாக இருந்தாலும், ஒரு மலையாள கிரைம் த்ரில்லர் படமாக இருந்தாலும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான கதைக்களத்தை கொண்டு வந்து ஒரு ஃபிளாஷ்பேக் காட்சியில் இருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை கொண்டு வந்தனால இது ஒரு வித்தியாசமான படத்தோட கம்பேர் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 3.